ஹரி ஓம் மகா காளி. திரைப்பட நடிகர் ராஜேஷ் அவர்கள் இன்று இயற்கை எய்தினார்கள். அவருடைய ஆத்மா இறைநிழலில் இளைப்பாற வேண்டும் என பிரார்த்தனை செய்கிறோம். திரைப்படத் துறையில் தனக்கான ஓர் தனி முத்திரையை பதித்தவர். பலவிதமான துறைகளில் தன்னுடைய பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார். அண்மை காலத்தில் அவர் ஒரு ஊடகத்தில் பேட்டி வழங்குகிற போது தனக்கு எழுபத்தி ஆறு வயது நடக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார். எந்த ஒரு உரைகளின் போதும் ஆரோக்கியம் குறித்தும் ஜோதிடம் குறித்தும் அவர் பேச தவறியதே இல்லை. அவருடைய இந்த மறைவு அவரை சார்ந்து அவரை அறிந்த யாவருக்கும் ஒரு பெரும் அதிர்ச்சியை தந்திருக்கும். பெரும் ஜோதிட புலமை உடைய அவர் தனக்கு இத்தகைய ஒரு முடிவு நேர இருக்கிறது என்பதை அவர் அனுமானித்து இருந்தாரா இல்லையா என்பதை யாம் அறியோம். ஆனாலும் அவர் நீண்ட ஆயுள் குறித்து பல இடங்களில் பலரை ஊக்கப்படுத்தும் வகையில் பேசக்கூடியவராக இருந்திருக்கிறார். பிறப்பால் கிறிஸ்துவரான ராஜேஷ் அவர்கள் மிக வெளிப்படையாக ஜோதிட கலையினுடைய அரும்பெரும் சிறப்புகளை பேசக்கூடியவராக திகழ்ந்தார். ஜோதிடம் மட்டுமல்லாது அமானுஷ்ய ஆற்றல்கள் குறித்தும் அவருக்கு இருந்த நம்பிக்கைகளை பல சந்தர்ப்பங்களில் பேசியிருக்கிறார். இந்த சமூகத்தில் எண்ணில் அடங்காத தனித்துவ கலைகளோடு இருக்கக்கூடிய பலரை தன்னுடைய மேடைக்கு அழைத்து அவர்களை நேர்காணல் செய்து சமூக வெளிச்சம் அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்தவர். எண்ணற்ற ஜோதிடர்கள், மாற்று வைத்திய முறைகளில் ஈடுபடக்கூடிய வைத்தியர்கள், இப்படி பல்துறை சார்ந்தவர்களையும் அவருடைய நேர்காணல்கள் மூலமாக சமூக வெளிச்சம் பெற்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பிறந்த அவர் தன்னுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் யாவற்றையும் பலவிதமான வீடியோக்களில் பதிவாக்கி இருக்கிறார். தன் வாழ்க்கையில் தனக்கு கிடைத்த மனைவி, அந்த மனைவியை அவர் இழந்துவிட்ட அந்த துயரம், தனிமை தனக்கு தந்து கொண்டிருக்கிற மனச்சுமை, இதையெல்லாம் அவர் பல நேரங்களில் மனம் விட்டு பேசியிருக்கிறார். அவர் முதல் முதலில் கதாநாயகனாக நடித்த படம் கன்னி பருவத்திலேயே. அந்த படத்தினுடைய கதாநாயகி வடிவுக்கரசி. தன்னோடு முதல் கதாநாயகியாக நடித்த அவர்களுக்குரிய ஒரு மரியாதையை தொன்று தொற்று அவர் செலுத்தக்கூடியவராக விளங்கியிருக்கிறார். சற்றேறக்குரிய ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாக அந்த வடிவுக்கரசியை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து அவர்களுக்கு விருந்து பரிமாறி அவர்களோடு பழைய நினைவுகளை அளவலாவி மகிழ்கிற ஒரு வீடியோ பதிவை பார்க்க நேர்ந்தது. தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பழைய சம்பவங்கள், பழைய கால விஷயங்களை மறவாமல் பல நேரங்களில் மறுபடி மறுபடி அசை போடக்கூடிய ஒரு பண்பு கொண்டவர். எம்ஜிஆர், சிவாஜி இருவரிடமிருந்து தான் பயின்ற பாடங்கள் தன்னுடைய வெற்றிக்கு அவைகள் எவ்வகையிலெல்லாம் வித்திட்டன என்பதை நன்றி மறவாமல் குறிப்பிடக்கூடியவர். சிவாஜியினுடைய நடிப்பு மிகுது மிகுந்த பாதிப்பு கொண்ட அவர் பல நேரங்களில் தன்னுடைய முகபாவ அமைப்புகள், பேச்சு தோரணைகளில் தன்னை அறியாமல் சிவாஜி பாவத்தை வெளிப்படுத்தக்கூடியவர். சில நேரங்களில் அவரை போன்றே மிமிக்கிரியும் செய்து பேசக்கூடியவர். அவருக்கு ஒரு மகள், ஒரு மகன் உண்டு. ஏராளமான நூல்களை வாசித்தவர். தன்னுடைய வீட்டில் ஒரு மிக பெரும் நூலகத்தை பேணி வருகிறார். உலக நாடுகள் குறித்தான பல தகவல்களை அந்த காலத்திலேயே தேடி தேடி படித்து திரட்டி வைத்திருக்கக்கூடியவர். உலக சினிமா குறித்தான ஒரு பெரும் ஞானம் அவரிடம் இருந்தது. பல்துறை வித்தகராக விளங்கிய அவர் ஜோதிடம் ஒரு புரியாத புதிர் என்னும் தலைப்பிலான ஒரு நூலினை இயற்றியிருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த ராஜேஷ் கடைசி வரை தன்னாலான ஏதேனும் ஒரு பங்களிப்பை இந்த சமூகத்திற்கு தந்து கொண்டே இருந்தார். அவருடைய திடீர் மறைவு, ஓரிரு நாட்களாக அவருக்கு மூச்சு திணறல் பாதிப்பு இருந்ததாகவும், இன்று காலை அவருக்கு குறைந்த இரத்த அழுத்தம், அதாவது லோ பிபி ஏற்பட்டு மாரடைப்பு காரணமாக அவர் மறைந்தார் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. படுத்து நெடுநாள் கிடந்து பலரால் போயிட்டா தேவல என்று சொல்லுக்கு ஆளாகாமல் சட்டென விடைபெற்றதை சமூகம் எப்பொழுதும் நல்ல சாவு என்று சொல்வார்கள். நடிகர் ராஜேஷ் நல்ல மரணத்தை தழுவி இருக்கிறார். அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். ஹரி ஓம் மகா காளி.